பிரித்தானியாவில் தொழில்நுட்பம் தங்கள் குழந்தைக்கு ஒரு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்கும் என பிரதமர் கீர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு பெற்றோரின் கண்களையும் பார்த்து உறுதியளிக்க முடியும் என்று அவர் தெரிவித்தார். செயற்கை நுண்ணறிவு உட்கட்டமைப்பை மேம்படுத்துதல் மற்றும் திட்டமிடல் முறையை மாற்றியமைக்கும் ஒரு புதிய ஏ ஐ கருவி உள்ளிட்ட தொடர்ச்சியான கொள்கை அறிவிப்புகளை வெளியிட்டார். செயற்கை நுண்ணறிவின் தாக்கம் குறித்து சமூக அச்சத்தை ஒப்புக்கொண்ட ஸ்டார்மர் தொழில்நுட்பம் சமூகத்தின் அனைவருக்கும் நன்மை பயக்கும் என்று கூறினார். இந்த பாராளுமன்றத்தின் இறுதிக்குள் பிரித்தானியாவின் ஒவ்வொரு பகுதியிலும் உள்ள ஒவ்வொரு பெற்றோரின் கண்களையும் பார்த்து தொழில்நுட்பம் உங்களுக்கு எதை கொடுக்க முடியும் என்று பாருங்கள் என்று எங்களால் கூற முடியும் என்று ஸ்டார்மர் தெரிவித்தார். நாங்கள் உங்கள் பைகளில் பணத்தை போடலாம், உங்கள் சமூகத்தில் செல்வத்தை உருவாக்கலாம், நல்ல வேலைகளை உருவாக்கலாம், எங்கள் பொதுச் சேவைகளை கணிசமாக மேம்படுத்தலாம், மேலும் உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்கலாம். அதுதான் நாம் கைப்பற்ற வேண்டிய வாய்ப்பாகும். எனது மாற்றத்திற்கான திட்டம் அதை கொண்டு வரும். இன்று அதை நோக்கி நாம் ஒரு பெரிய அடியை எடுத்து வைப்பதாக நான் நினைக்கின்றேன் என பிரதமர் குறிப்பிட்டார்.